இந்த கல்வி முறையில் அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அல்லது ரஷ்யா, ஜெர்மன், பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகள் போய் பணி செய்யறதா? வேற ஏதாவது இருக்கா? இந்த நாட்டின் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு என்னுடைய அமெரிக்க கனவு, ஆஸ்திரேலிய கனவு, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து கனவு, ஜப்பான் கனவு, ரஷ்ய கனவு இருக்கே ஒழிய இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு இருக்கு? ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்க? ரஷ்யால பயிலுகிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய நாட்டு கனவு இருக்கா? அமெரிக்கால இந்தியன் இந்த நாட்டுல படிக்கிற எல்லாருக்குமே அயல்நாட்டு கனவு தான். அதுதான் கல்வியின் இலக்கு. இது சமச்சீர், சம உரிமை. அறிவார்ந்த நீங்க மருத்துவர், அறிவார்ந்த பொறியாளர் எல்லாரையும் தயாரிச்சு வேற நாட்டுல வேற நாட்டுல இறக்கி விட்டுறீங்க. இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்கால போய் படுக்க பார்க்கணும், சிறந்த மருத்துவம் லண்டனுக்கு போகணும். முதலமைச்சருக்கு முடியலையா, இல்ல பிரதமருக்கு முடியலையா, அமெரிக்கா போய் வைத்தியம் பார்த்து வரணும். வெளிநாட்டுல மருத்துவம் பார்த்து வந்தீங்க. எங்க அம்மாவுக்கு புற்றுநோய், நான் எங்க போய் பாக்குறது? இருக்கிற முதல்வர் இவங்க பெருமக்களுக்கு எல்லாம் உடல்நிலை சரியில்லை, சிங்கப்பூர் போயிடுறாங்க. எங்க தாய் தந்தை இருக்கு, எங்க ஊர்ல இருக்க எங்க ஆத்தால பையன் தாத்தன் பாட்டிக்கு முடியல, என்ன பண்ணலாம்? வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவிரி ராமச்சந்திரா மருத்துவமனையில படுத்து மருத்துவம் பார்த்துக்கிற முடியும். வசதி இல்லாம பாடையை கட்டி நேரா சுடுகாட்டுல போய் படுக்க முடியும். வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா?